ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திரு ஞானசம்பந்தரமூர்த்திகள் அருளிய முதல் திருமுறையிலிருந்து வரும் பாடல். தலம் சிவபுரம். பாடல் புவம்வழி கனல் புனல் புவிக்கலை உரைமறை திரிகுணம் அமர்நெறி என தொடங்குவது. பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. ஒரு லைனுக்கு மடக்கி இருக்கிறதால இரண்டு ஆதி தாளம் வரும். அதாவது புவம் வழி கனல் புனல் ஒரு நாலு, புவிக்கலை ஒரு நாலு. அந்த கலையோட பாத்தீங்கன்னா ஒரு ஆதி தாளம் வரும். உரைமறை திரிகுணம் அமர்நெறி, அதுக்கப்புறம் ஒரு ஆதித்தாளம். ஒரு லைனுக்கு இரண்டு ஆதித்தாளங்கள் வந்து உட்காரும். இது பண்ணோட பாராயண முறையில இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மூணு தாளம் கவுண்டிங்ல வந்து ஜம்பை வரும். இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். புவம்பழி கனல் புனல் புவி கலை உரைமறை திரிகுணம் அமர்நெறி சிவமணி தரு சுர முதலிய திகழ் தரும் உயிரவை அவை தம பவமணி தொழிலது நினைவோடு பதும மலரது மருவிய சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நில நீர் நிலை பெறுவரே. சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நில நீர் நிலை பெறுவரே. மலை பல வளதரு புவியிடை மறை தரு வழிமணி மனிதர்கள் நிலைமணி சுரர் முதல் உலகுகள் நிலை பெரு வகை நினைவோடு மிகும் அலை கடல் நடுவரி துயிலம அறிவுரு இயல்பரன் உரைபதி சிலை மணி மதில் சிவபுரம் நினைப்பவர் திருமகளோடு திகழ்வரே. பழுதில கடல் புடை தழுவிய கடி முதலிய உலகுகள் மணி குழுவிய சுரபிறர் மனிதர்கள் குளமளி தரும் உயிர் அவை அவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதலொரு வியல்பரன் உரைபதி செழுமணி அணி சிவபுர நகர் தொழும் அவர் புகழ் மிகும் உலகிலே. நரைமணி தரும் மலரோடு முகை நகுமலர் புகை மிகு வளரொளி நிறை புனல் கொழுதனை நினைவோடு நிரதமும் வழிபடும் அடியவர் குறைவில பதமனை தர அருள் குணமுடை இறை உரை வனபதி சிறை புனல் அமர் சிவபுரமது நினைபவர் செய்ய மகள் தலைவரே. சினமறி அறுவகை மிகு போரி சிதை தரு வகை வழி நிறுவிய மனமுணர்வோடு மலர் மீசை எழுதரு பொருள் இதய உணர்பவர் தனதெழில் ஒரு அது கொடு அடை தகுபரன் உறைவது நகர் மதில் கணம் வருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தர நிகழ்வரே. சுருதிகள் பல நல முதல் கலை துகளறு வகை பயில் ஓதுவித்து உருவியல் உலகவை புகழ் தர வழி ஒழுகும் மெய் உரு பொறி ஒழுகி அருதவம் முயல்பவர் தனதடி அடைவகை நினையரன் உரைப்பதி திருமகள் சிவபுரம் நினைப்பவர் திகழ்குல நில நிலை நிகழுமே. கதமிகு தரு ஒரு ஓடு குகி இலைகளவரை கன கனவென மதமிகு நெடுமுன் அமர்களை மதிதிகழே அதன் உதிசை இதமவர் புவியது நிறுவிய எழிலறி வழிபட அருள் செய்த பதமுடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே அசை ஒரு தவ முயல்வினிலையன் அருளினில் வருவழி கொடு சிவன் இசை கையிலே எழுதருவகை இருபது கரம் அவை நிறுவிய இசி சரண் முடியுடை கரவோரு விரல் பணி கொளும் அவன் உரைபதி திசை மணி சிவபுரம் நினைப்பவர் செழுநிலனில் நிகழ்வுடையவரே. அடர்மணி படையறி அயனோடும் அறிவறியதோர் அழல் மணிதரு சுடர் உருவோடு நிகழ்தர அவர் பெருவோடு துதி அது செய்ய ஏதி இடமளி களம் நுதல் அமர் கண்ணது உடையொரு வெளிப்படும் அவன் நகர் இடமளி பொழி சிவபுரம் நினைபவர் வழி புவி நிகழுமே. குணமறிவுகள் நிலையில பொருள் குறை மருவிய பொருள்களும் இல இனமெனும் அவரோடு செதுமதை மிகு சமணரும் அளித்தமது கை புனலுடையவர் உணர்வருபரன் உரை தரு பதி உலகினில் நகர் கணமருவிய சிவபுரம் நினைபவர் எழில் உரு உடை அவர்களே. கணமருவிய சிவபுரம் நினைபவர் எழில் உரு உடை அவர்களே. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவன் அடியினை பணி சிறப்புற நகரிரை தமிழ் வீர கனது உரை நலமணி ஒருவதும் நவில்பவர் நிகழ்குல நிலம் நிறை திருவுரு நிகரில கொடைமிகு சய மகள் புகழ் புவி வளர்விழி அடிமையில் மிகை புனதர நலம் மிகுவரே. புகழ் புவி வளர்விழி அடிமையில் மிகை புனதர நலம் மிகுவரே. மிகை புனதர நலம் மிகுவரே.
திருச்சிற்றம்பலம்.